விநாயகர் சதுர்த்திக்கு வாங்கிட்டு வந்த மொச்சக்கொட்டையிலேருந்து எடுத்து தண்ணியில் ஊற வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க முளைப்பு வந்திருக்குது. எல்லாத்தையும் இல்லாத நேரத்தில், ரோஸ் இல்லாத நேரத்தில் இதுதான் கொஞ்சம் நம்மளுக்கு ஆறுதல் அளிக்கக்கூடிய பூவாக இருக்கிறது. Hello friends, welcome to Sivagami garden. Friends, நம்ம மேலே வந்திருக்கிறோம். இன்னைக்கு காலையிலேயே சீக்கிரமாக வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். டெய்லி பூ யாரோ கிள்ளின்னு போயிடுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு மேலே வந்தோம். இன்னைக்கு வந்து பார்த்தாலும் அந்த ரெண்டு ரோஸை காணோம். நேற்று தான் நம்ம வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருப்போம், ரெண்டு ரோஸ் அரும்பு பூக்குற மாதிரி இருந்துச்சு அழகா. அது இப்போ வந்து பார்த்தா காணோம் ஃப்ரெண்ட்ஸ். இது யார் வேலைன்னு தெரியல. வாங்க நம்ம கொய்யாக்காய் பார்க்கலாம். மேலே வந்தோடனே ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கறது இந்த கொய்யாக்காய் மரம் தான். கொய்யாக்காய் நல்லா இருக்குது. இது ரெண்டு கொய்யாக்காய் தான் நல்லா எதிர்க்கு தெரியுது. இது ஒரு கொய்யா கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு, இன்னொன்று காணோம். நம்ம அவரைக்காய் செடியெல்லாம் நல்லா தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்க, வாழை இலை வந்து ரெண்டு மறுபடியும் ரெண்டு புது இலை வந்திருக்குது. நான் அன்றைக்கி ரெண்டு கட் பண்ணி போட்டேன். இதோ இங்கே ஒன்று இங்கே ஒன்று ரெண்டு கட் பண்ணிட்டேன். இப்போ ரெண்டு இலை வந்திருக்குது. இது வந்து நான் கையில் நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு வாங்கிட்டு வந்த மொச்சக்கொட்டையிலேருந்து எடுத்து தண்ணியில் ஊற வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க முளைப்பு வந்திருக்குது. நம்ம இதை நட்டுட்டு போகலாம் சொல்லிட்டு இதை நான் மேலே எடுத்துன்னு வந்திருக்கிறேன். வாங்க நம்ம இந்த கனகாமர செடி இருக்கிற இந்த மண்ணிலேயே நட்டுக்கலாம். இதை ரெண்டு நாள் பொறுத்து பார்க்கலாம் வருதான்னு சொல்லிட்டு. இது நட்டால் கூட முளைக்கும்பா முருங்கை மரம். ஏன் இருக்கிற முருங்கை மரமே போதும். நம்ம எல்லாமே இதுலேயே போட்டு வைக்கலாம் வருது. கத்திரிக்காய் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. மொத்தம் இதுவான மாதிரி ஆயிடுச்சுப்பா. இந்த இந்த எறும்பு வந்து கடிச்சு நாசம் பண்ணி வச்சுட்டு இருக்குது. எடுத்துன்னு போய் வேற பெரிய பக்கெட்டில் தான் வைக்கணும். மல்லிப்பூ செடியெல்லாம் நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயே அரும்பு வர மாதிரி தெரியுது. எனக்கு இந்த பூச்செடி பார்த்தாலே நம்மளது பூ யாரோ கிள்ளின்னு போயிடறாங்களா, அதுதான் மனசுக்கு முன்னாடி வருது. கஷ்டமாக்குது, யார் கிள்ளின்னு போகிறாங்கன்னு தெரில. இன்னைக்கு நம்மளது எதுவும் பூ இல்லை பூச்செடியிலலாம். நம்ம இதை வந்து எல்லாத்தையும் அந்த இலையெல்லாம் எடுத்து விட்டோம். இலை நிறைய ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நெல்லிக்காய் மரத்தில் இலைய எடுத்து விட்டா இதில் வந்து பூ வரேன்னு சொன்னாங்க. நான் அதனால எடுத்தேன். காக்கடா செடியிலையும் அரும்பு வைக்கணும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்துனுங்கிறேன். எப்போ வைக்கணும்னு தெரில. நேற்று தான் நம்ம எல்லா தண்ணியும் கலந்து மிக்ஸ் பண்ணி ஊற்றிட்டு போனோம். இப்போ நம்ம சேப்பங்கிழங்கு வந்து கொஞ்சம் ஒன்று பெருசாக இருக்குது. ஆ சம்பங்கி நம்ம வந்து கட் பண்ணி விட்டுருக்குறோம். பார்க்கலாம் இதில் பூ வருதா என்னன்னு சொல்லிட்டு. மிளகா வந்து பாதி ஒரு பத்து அஞ்சு பத்து மிளகா பழுத்த மாதிரி ஆயிருக்குது. அது ஃபுல்லாக பழுக்கட்டும், நம்ம அப்புறமா பறிச்சுக்கலாம். ஜாதி மல்லியிலேயே நிறைய அரும்பு வச்சிருந்துச்சு நேற்று. இந்த பூ ஒன்று ரெண்டு தான் பூ பூத்துருக்குது. ரோஸ் யாரு கிளீன் போனாங்கன்னு தெரியலையப்பா. மஞ்சளே நம்ம எடுத்து அந்த வேற எதனா ஒரு இதில் நடணும் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்க, நான் சொன்னேன்ல உங்ககிட்ட, இது வந்து எருக்கஞ்செடி தான். வெள்ளையா இல்லை ரோஸ் கலரா தெரில. வளரட்டும் பெருசாக நம்ம பார்த்துக்கலாம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. எருக்கஞ்செடி அது விநாயகர் சதுர்த்திக்கு பூஜை பண்ணும்போது அந்த இது வைப்பாங்க.
பாரு, இது பூவா என்னன்னு தெரியல. இந்த தக்காளி செடி நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, இது பூச்சி அடிச்ச மாரி ஆயிடுச்சு. அடுக்கு செம்பருத்தியில் வந்து எல்லா கலையிலுமே நல்லா இருக்குது. இதுலேயும் அரும்பு வர மாதிரி இருக்குது, அதுலேயும் நிறைய அரும்பு வச்சிருக்குது. இன்னும் பூ பூத்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ரோஸு கிளீன் போயிடுறாங்க. செம்பருத்தி கூட நேற்று அரும்பு பூக்குற மாதிரி இருந்துச்சு, யாருன்னா கிளீன் போயிட்டாங்களா என்னன்னு தெரியல. இதுலேயும் நல்லா இருக்குது. இதில் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை அரும்பு கொட்டி இருக்குது. ஒன்று ரெண்டு, ஒரு நாளைக்கு எப்படியும் அஞ்சு பத்து அரும்பு கொட்டிடுது. நிறைய அரும்பு வச்சிருக்குது, ஆனால் கொட்டி போயிடுது கீழே. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல எனக்கு. அரளி செடியில் வந்து நிறைய பூ பூத்துருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, ஒன்று, அது ஒரு ரெண்டு, மூணு, அஞ்சு, ஏழு, எட்டு பூ பூத்துருக்குது. எல்லாத்தையும் இல்லாத நேரத்தில், ரோஸ் இல்லாத நேரத்தில் இதுதான் கொஞ்சம் நம்மளுக்கு ஆறுதல் அளிக்கக்கூடிய பூவாக இருக்கிறது. இந்த அரும்பு இன்னும் வரல. இன்றைக்கி நம்ம கார்டனில் இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Bye, thank you.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up. I don't ever slow up, no I don't take shit. I got no